மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, வெண்படங்களை பயன்படுத்தி சரிபார். ஏ சேர்ப்பு B the whole dash is equal to A dash வெட்டு B dash. Example one point two five, verify A union B the whole dash is equal to A dash intersection B dash using Venn diagram. இந்த மாதிரி வெண்படங்கள் மூலமாக சரிபார்க்க சொல்கிற கணக்குகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வந்து பிரித்து படம் வரைஞ்சிக்கோங்கப்பா. இந்த பக்கம் வந்து ரெண்டு படம், இந்த பக்கம் மூணு படம் வர்ற மாதிரி. அதாவது இந்த படம் எதை குறிக்குது அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடை குறிக்குது, எல்ஹெச்எஸ் குறிக்குது. எல்ஹெச்எஸ் அப்படின்னா ஈக்குவல்ட்டுக்கு லெஃப்ட் சைடில் உள்ள மதிப்பு, அதாவது ஈக்குவல் டு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஏ சேர்ப்பு பி இந்த ஹோல் டேஷ், அதைத்தான் இந்த சைடில் கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து ஆர்ஹெச்எஸ் குறிக்குது, அதாவது right hand side. Right hand side அப்படின்னா ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த மதிப்பு ஏ டேஷ் வெட்டு பி டேஷ், அந்த மதிப்பை வந்து நம்ம இந்த சைடில் கண்டுபிடிக்க போகிறோம். இது நான் வந்து இந்த வட்டம் எல்லாத்தையும் வந்து காயின் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன்ப்பா. ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ யூஸ் பண்ணி நீங்கள் வட்டம் போட்டிங்கன்னா அது ஈஸியாக நீட்டாக வரும். நான் வந்து இந்த அஞ்சு ரூபா காயின் யூஸ் பண்ணி வட்டம் போட்டிருக்கேன். நம்ம வந்து வெண்படங்கள் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வட்டங்கள் எதை குறிக்குது, இந்த கட்டங்கள் எதை குறிக்குது அப்படின்றத வந்து நம்ம நோட் பண்ணிடணும்ப்பா. இந்த வட்டம் இந்த வட்டம் வந்து ஏ கணத்தை குறிக்குது, அதாவது செட் ஏவை குறிக்குது. இந்த வட்டம் வந்து செட் பி, கணம் பியை குறிக்குது. இந்த பாக்ஸ் வந்து யூனிவர்சல் செட், அதாவது அனைத்து கணத்தை குறிக்குது. இது மாதிரி நம்ம எல்லா படத்துலையும் வந்து நம்ம குறிச்சுக்கிடணும்ப்பா. இந்த பக்கம் வந்து எல்ஹெச்எஸ்ன்னு போட்டுக்கோங்க, ஏன்னா எல்ஹெச்எஸோட மதிப்பை தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து ஆர்ஹெச்எஸ்ஸை குறிக்கும். எல்ஹெச்எஸ் அப்படின்னா ஈக்குவல்ட்டுக்கு லெஃப்ட் சைடில் உள்ள மதிப்பு. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏ சேர்ப்பு பி the whole dash, அதை இங்கே எழுதிக்கோங்க. ஆர்ஹெச்எஸ் அப்படின்னா ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். ஸோ இந்த சைடு வந்து ஏ சேர்ப்பு பி the whole டேஷை கண்டுபிடிக்க போகிறோம். இந்த சைடு வந்து ஏ டேஷ் வெட்டு பி டேஷ் கண்டுபிடிக்க போகிறோம். இவையெல்லாம் வெண் படங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஜான் when அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் மேத்தமெட்டிஷியன் தான் வந்து இந்த மாதிரி கண கணங்களுக்கு இது மாதிரி படம் படம் மூலமாக பிக்டோரியலாக வந்து தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாரு. அதனால அவரோட பேரில் வந்து இதை வந்து நம்ம வெண் படங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ப்பா, Venn diagrams அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு படமும் என்னென்ன மதிப்பை குறிக்குது அப்படின்றத நம்ம இங்கே மேலே எழுதிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக நிழலிட்டுலாம், ஷேர் பண்ணிடலாம். இந்த சைடில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்குள்ளே என்ன நம்பர் இருக்கோ அந்த மதிப்பை தான் இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து இந்த மொத்த மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஏ சேர்ப்பு பி the whole dash, இது மொத்தத்தையும் ரெண்டாவது படத்தில் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஏ சேர்ப்பு பி the whole dash. அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இந்த பக்கம் நமக்கு இங்கே வந்து ப்ராக்கெட் இருந்துச்சு. அப்போ ப்ராக்கெட்டில் உள்ள மதிப்பை ஃபஸ்ட்டு படத்துலையும் மொத்த மதிப்பை ரெண்டாவது படத்துலையும் நம்ம எழுதிக்கிட்டோம். இங்கே ப்ராக்கெட்ஸ் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன மதிப்பு இருக்கோ அதை ஃபஸ்ட்டு படத்தில் கண்டுபிடிங்க. ரெண்டாவது பி டேஷ் அதை வந்து ரெண்டாவது படத்தில் கண்டுபிடிக்கணும். அடுத்து இந்த மொத்த மதிப்பு ஏ டேஷ் வெட்டு B dash, A dash intersection B B dash, அதை வந்து கடைசி படத்தில் கண்டுபிடிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், இங்கே ஏ சேர்ப்பு பின்னு எழுதியிருக்கோமா? அதாவது A union B அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ சேர்ப்பு பி, ஏ யூனியன் பி அப்படின்னா ஏயும் பியும் சேர்க்கணும், ஏயும் பியும் யுனைட் பண்ணணும். ஏ என்பது இந்த முழு வட்டம், பி என்பது இந்த முழு வட்டம், அது ரெண்டையும் சேர்த்து நிழலிடணும், ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ ஏ சேர்ப்பு பி. அடுத்தது வந்து ஏ சேர்ப்பு B the whole dash, A union B the whole dash அப்படின்னா இந்த டேஷ் அப்படின்னா தவிர அப்படின்னு அர்த்தம், அதாவது எக்ஸப்ட். ஏ சேர்ப்பு பி the whole dash அப்படின்னா ஏ சேர்ப்பு பியை தவிர, அதாவது ஏ சேர்ப்பு பியை தவிர மற்ற பகுதிகளை வந்து ஷேர் பண்ணணும், நிழலிடணும். அதாவது except A union B other places வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம்ப்பா. அப்போ ஏ யூனியன் பின்னா என்னன்னு பார்த்தோம், இந்த ரெண்டு வட்டம் சேர்ந்ததான் ஏ யூனியன் பி. அப்போ இதை தவிர மற்ற அனைத்து பகுதிகளையும் நிழலிட்டுருங்க. இங்கே என்ன ஷேர் பண்ணியிருக்கீங்களோ அதை தவிர மற்றதை வந்து இங்கே நிழலிடுங்க, அவ்வளோதான். அவ்வளோதான் ஏ சேர்ப்பு பி the whole dash. இதை நம்ம ஷேர் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். இந்த வட்டத்துக்குள்ளே எதுவும் வந்து கோடு வந்துடாமல் பார்த்துக்கோங்க. இந்த படம் எல்லாமே நீங்கள் பென்சிலில் தான்ப்பா வரையணும். நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து பிரைட்டாக தெரியணுன்றதுக்காக நான் ஸ்கெட்ச் அண்ட் பென்சில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக பென்சில் தான் யூஸ் பண்ணணும். படத்தில் ஏ டேஷ் கண்டுபிடிக்க போகிறோம்ப்பா. ஏ டேஷ் அப்படின்னா ஏவை தவிர அப்படின்னு அர்த்தம், அதாவது எக்ஸப்ட் ஏ. அப்போது ஏவை நிழலிடக்கூடாது, ஏயை தவிர மற்ற அனைத்து பகுதிகளையும் நிழலிடணும். Except A all other places வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடணும். நம்ம எந்த காயின் வச்சு வட்டம் போட்டோமோ அந்த காயின் வச்சு இந்த ஏ வட்டத்தை மறைச்சிக்கோங்க. ஏயை தவிர அப்படின்னா இந்த ஏயை தவிர மற்ற பகுதிகள் தான் நிழலில் போகிறோம், ஷேர் பண்ண போகிறோம். அப்போ இதை அப்படியே வ மறைச்சிட்டு நீங்கள் மற்ற பகுதிகளை வந்து நிழலிட்டலாம். ஸ்கேல் யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக வரும். இல்லை பென்சில் யூஸ் பண்ணி எல்லா பக்கத்தையும் இப்படி கவர் ஆகுற மாதிரி பெயிண்ட் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கேல் யூஸ் பண்ணி ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பி டேஷ் அப்படின்னா அதே மாதிரி தான் பி வட்டத்தை வந்து காயின் வச்சு மறைச்சிக்கோங்க. மறைச்சிட்டு பிஐ தவிர மற்ற அனைத்து பகுதியிலும் நிழலிடணும், ஷேர் பண்ணணும். அதான் வந்து பி டேஷ். இதான்ப்பா B dash. Next fifth diagram வந்து A dash intersection B dash, அதாவது ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். வெட்டு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா பொதுவான அப்படின்னு அர்த்தம், காமன் அப்படின்னு அர்த்தம். எதுக்கும் எதுக்கும் பொதுவான அப்படின்னா ஏ டேஷ்க்கும் பி டேஷ்க்கும் பொதுவான, இந்த ஏ டேஷ்க்கும் பி பி டேஷ்க்கும் பொதுவான பகுதி இங்கே நிழலிடணும். அதாவது இங்கேயும் ஷேட் ஆகி இங்கேயும் ஷேடாக இருக்கிற பகுதியை இங்கே ஷேர் பண்ணணும், அவ்வளோதான்.
அப்போ எந்த பகுதி இங்கேயும் நிழலாகி இங்கேயும் நிழலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் ரீஜன், இந்த பாக்ஸ் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த பகுதி தான் வந்து இங்கே ஷேடாகி இங்கே ஷேடாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏ சர்க்கிளோட பகுதி நிழலாக இருக்கும். இங்கே வந்து அந்த ஏ வட்டம் வந்து நிழலாகலை. இங்கே பி வட்டம் நிழலாக இருக்குது, இங்கே நிழல் ஆகலை. எந்த பகுதி இங்கே இங்கே காமனாக ஷேடாக இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த பகுதியை மட்டும் இங்கே நிழலன்ப்பா. அதான் இந்த இன்டர்செக்ஷன் அப்படின்ற குறியீட்டுக்கு வந்து அர்த்தம். உங்களுக்கு அப்படி செய்ய தெரில அப்படின்னா செகண்ட் டயக்ராமுக்கு என்ன வருதோ அதை அப்படியே அஞ்சாவது படத்துக்கு வரைஞ்சிருங்க. நீங்கள் அப்படி வரைகிறதா இருந்தீங்கன்னா இந்த படம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இது கரெக்டாக இருந்துச்சுன்னா இதை பார்த்து இங்கே வரைஞ்சிருங்க. எப்பயுமே இந்த படமும் இந்த படமும் சேமாக தான் வரும். இப்போ இங்கே ஏ டேஷ் இன்டர்செக்ஷன் பி டேஷ்னா ரெண்டுல உள்ள காமனான பகுதி, அதாவது பாக்ஸ் பகுதி, அதை மட்டும் இப்போ நம்ம நிழல்டலாம். இந்த டயக்ராம் வந்து எல்ஹெச்எஸோட ஆன்சர் படம், லெஃப்ட் ஹேண்ட் சைடோட ஆன்சர் படம். இதுக்கு வந்து நம்ம டயக்ராம் நம்பர் ஒன், படம் நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கிறோம். இது வந்து ஆர்ஹெச்எஸ்க்கு கிடைத்த விடைப்படம், ஆர்ஹெச்எஸோட ஆன்சர் இது. ஸோ இதுக்கு வந்து டயக்ராம் நம்பர் டூன்னு வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு ஈக்குவலாக இருக்கா? எப்பயுமே ஒன்று ரெண்டு ஈக்குவலாக தான் வரணும், அப்படி தான் வரும். அப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிடலாம். One is equal to two, first diagram second diagram equal. எனவே அப்படின்னு போட்டு கொஷின் எடுத்து எழுதிருங்க. இங்கிலீஷில் எழுதுறதா இருந்தால் ஹென்ஸ் அப்படின்னு போட்டு கொஷின் எடுத்து அப்படியே எழுதிருங்கப்பா. அவ்வளோதான் அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.